Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் உங்களை சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் உங்களை நடத்துவதாக. இன்றைக்கு கூட நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்காய் கொடுத்திருக்கிற வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். அருமையான ஒரு வேத வசனத்தை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, வேத வசனம் சொல்கிறது, ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று வேத வசனம் சொல்கிறது. ஆண்டவர் இன்றைக்கு ஆறுதல் கொடுக்கிறவர். நிறைய பேருடைய வாழ்க்கையில யார் என்னை ஆற்றுவா, எனக்கு யார் ஆறுதல் இருக்கிறான்னு சொல்லி பல நேரங்களில் நம்ம சூழ்நிலையில நம்ம யோசிச்சிருப்போம். இன்றைக்கு வேத வசனம் நம்மை பார்த்து சொல்கிறது, கர்த்தரே உங்களுக்கு ஆறுதலாய் இருக்கிறார். தேவன் நமக்கு ஆறுதல் செய்கிற தேவனா இருக்கிறார். யோவான் பதினொன்னாம் அதிகாரத்துல கூட லாசரு மரித்து மூன்று நாள் அடக்கம் பண்ணப்பட்டு கல்லறையில் இருக்கிறான். அவருடைய சகோதரிகளாக மார்த்தாளும் மரியாளும் என்ன செய்றாங்க அப்படின்னா, ரொம்ப மனவேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் இல்லை, நிம்மதி இல்லை. அவங்களுடைய அண்ணன் இறந்துட்டான்னு சொல்லி ரொம்ப துக்கத்தோடு வருத்தத்தோடு இருக்கிறாங்க. அங்கே இயேசு கிறிஸ்து கடந்து போகிறார். அவங்களுடைய வீட்டுக்கு ஆண்டவர் கடந்து போகிறார். அங்கே இருந்து அந்த கல்லறைக்கு கடந்து போய் ஆண்டவர் லாசருவே வெளியே வா என்று சொல்லி அவனை உயிரோடு ஆண்டவர் எழுப்பி அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் செய்கிற தேவனாய், அந்த குடும்பத்துக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிறவராய், சந்தோஷத்தை கொடுக்கிறவராய் இருந்தாரு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில ஆறுதல் இல்லைன்னு நீங்க கவலைப்படலாம். பலவீனத்தை நினைத்து நீங்க வேதனையை இருக்கலாம். கடன் பாரத்தை நினைத்து நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வருவாரானால் அவரே ஆறுதல் செய்கிற தேவனா இருக்கிறார். வேதவசனம் அப்படிதான் சொல்லுது, அவரே ஆறுதல் செய்கிற தேவனா இருக்கிறார். நீங்க ஒருபோதும் கவலைப்படாதீங்க. அவருடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைக்கும் போது அவரே இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்ன தேவன். அப்ப ஆறுதலை ஆண்டவர் கொடுக்கிறவர். அந்த தேவனை நான் மறந்து போகக்கூடாது. அவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்மை ஆறுதல் படுத்துவார், நம்மை தேற்றுவார், நம்மை அரவணைப்பார். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவதைப் போல அவர் நம்மை தேற்றுகிற தேவனா இருக்கிறார். ஒருபோதும் கவலைப்படாதீங்க. இந்த நாள் முழுவதும் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபத்தோடு இந்த நாளை தொடங்குங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் செய்து எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நேர்த்தியாக நடத்துவார். எல்லா பலவீனங்களையும் மாற்றுவார். எல்லா போராட்டங்களையும் மாற்றுவார். நீங்க ஒருவேளை கண்ணீரோடு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கண்டிப்பாய் அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். ஒருபோதும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் தேவன் எங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனா இருக்கிறதுனால நன்றி தகப்பனே. நீர் ஆசீர்வதிங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்யுங்க, வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா, இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.